Welcome to Honey's cooking. இன்றைக்கி ஒரு அருமையான கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறோம். அது கத்திரிக்காய் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இதில் masala எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுட்டு 2 காஞ்ச மிளகா, அது கொஞ்சம் நேரம் பொரிஞ்சது நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி அது கூட பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். அது கூட வந்து பச்சை மிளகா ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. பச்சை மிளகா ஆட் பண்ணி நறுக்கி வச்சுருக்க தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி மூடி போட்டு வதக்கலாம். இது masala எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயோட காரம் தான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் குழைவாக வர்ற அளவுக்கு வேக விட்டுட்டு இது கூட நம்ம வந்து புளி ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து புளி கூட இருந்தால் போட்டுக்கோங்க. நான் புளி பேஸ்ட் இது கூட 2 ஸ்பூன் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழைவாக நம்ம மூடி போட்டு நல்லாவே வேக வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து இப்போ நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்கிற போகிறோம். நல்லா கடைஞ்சிடணும். இதுதான் கத்திரிக்காய் கடையல். இந்த ஒரு கடையல் போதுங்க. சைடிஷ் இது எதுவுமே தேவையில்லை. எந்த மசாலாவும் போடலாம். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.